ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான அகண்ட தியானத்தை முடித்துக்கிட்டு அதுக்கப்புறமா நாம ஞான களஞ்சியம் பகுதிக்கு நாம வரோம். அண்ட் அந்த ஞான களஞ்சியம் பகுதியிலும் ரொம்ப அற்புதமான தகவல்கள். ஏனென்றால் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு தகவலுமே அற்புதமானது. நம்மளுடைய அந்த வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு, ஆன்ம முன்னேற்றத்திற்கு தேவையான ஒவ்வொரு விஷயமும் நமக்கு இந்த தியானத்திற்கு பின் ஞானத்தில் நமக்கு கிடைக்கிறது. அதிலும் நாம் பத்ரிஜி அவர்களின் தகவலும் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பத்ரிஜியுடைய தகவல் அப்படின்றது அவர் முழுக்க முழுக்க இந்த மேல்நாட்டுல இருக்கிற மற்ற நாடுகள்ல இருக்கிற ஆசான்கள் எழுதிய பகுதியே சொல்றாங்க. அண்ட் திருமந்திரம் அப்படின்றது நாம பூமிக்கு உரிய அந் சித்தர்கள் அப்படின்னு நாம போற்றக்கூடியவங்க நமக்கு கொடுத்த ஞானம் ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா கருத்து பார்த்தோம்னா ரெண்டும் ஒரே விஷயங்களை தான் சொல்லுது. ஸோ யாரு சொன்னாலும் மாறாதது சத்தியம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த சத்தியத்தை தான் நாம ஒவ்வொரு நாளுமே பார்த்துட்டு இருக்கோம் மாஸ்டர். ஸோ எவ்வளவு ஒரு அற்புதமான வாய்ப்பு இல்லையா? அதிலும் இப்ப பத்ரிஜி அவர்கள் நமக்கு கொடுக்குற தகவல்களை பாருங்களேன், அற்புதமான தகவல்கள். நம்மளுடைய இந்த ஆன்ம முன்னேற்றத்திற்கு என்னெல்லாம் பாடம் கற்றுக்க போறோம், நாம இந்த பூமியில எப்படிப்பட்ட பாடங்கள் இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு பாடமா நமக்கு அவரு சொல்லிக்கிட்டே வர்றாரு. அந்த பாடங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இதெல்லாம் ஒரு பாடமா, பாடம்னா ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒ- ஒவ்வொரு இன்சிடென்ட், சின்ன சின்ன விஷயங்கள் கூட நாம கற்றுக்கிறதுக்கு வந்ததுதான் அப்படின்றதுக்கு நாம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கிற விஷயங்கள் நமக்கு தெரியுது. இவ இதுக்கு முன்னாடி நாம அந்த soul lessons and soul purposes அப்படின்ற புத்தகத்துல இருந்து தான் நாம இப்போ ஒவ்வொரு நாளுமே பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற பாடம் வந்து பன்னிரெண்டாவது பாடத்துக்கு நம்ம வந்துட்டோம். அது இதுக்கு முன்னாடி பார்த்த ஒவ்வொரு பாடமும் நமக்கு ஒவ்வொரு புரிதலை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. ஓ, இது எல்லாமே தான் நம்ம கத்துக்க வந்தோமா, ஓகே. நாம பௌத்திக வாழ்க்கையில வாழும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் மேல பற்று இருக்கும். அந்த பற்று கூட நம்ம விட்டுடணும்னு நம்ம பக்தி மார்க்கத்துக்கோ இல்ல தியான மார்க்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அது ஆணித்தனமா நமக்கு புரியும். ஏன்னா இது எல்லாமே நம்ம கொண்டு போறது கிடையாது. இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பூமியிலேயே தான் விட்டுட்டு நான் நாம போவோம்னு தெரியும். ஆனா என்ன கொண்டு போக போறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம புண்ணியமும் பாவமும் தான் கொண்டு போறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனா அந்த புண்ணியமும் பாவத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு ஞானம் இருக்கு. அந்த ஞானத்தை தான் நாம கொண்டு போறோம். அதுதான் நம்மளோட வரப்போகுது. புண்ணியமும் பாவமும் போகங்களும் அண்ட் டிசீசஸாக ஏதாவது பிரச்சனைகளாக வாழ்க்கை பிரச்சனைகளாக நாம கொண்டு போவோம், நம்ம கூட வரோம். அது நம்ம கர்மா ரிலேட்டட். ஆனா ஞானம் அப்படின்றது நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றதுக்கு நாம இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற பத்ரிஜியோட தகவல்ல எல்லாமே இந்த தெய்வீகத்தின் வழிதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதோடைய தொடர்ச்சி தான் நம்ம பார்க்கிறோம். என்ன இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது பற்றின்மை, இப்ப நம்ம பார்க்கறது எல்லாமே இந்த இறைவனுடைய அந்த வழியில தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற இந்த பன்னிரெண்டாவது பாடத்துடைய தொடர்ச்சி. ஸோ முதல் ஆங்கிலத்துல பார்க்கலாம், அதுக்கப்புறமா அதனுடைய தமிழாக்கம். இந்த தகவலை சார் ஹோச்சிமின் சிட்டி வியட்நாமில் இருந்து தான் எழுதியிருக்காரு. Twenty eight one two thousand சிக்ஸ்டீன்ல All is in Divine Order Part two. God is not trying to teach you anything when life is difficult. The Creator only recognizes your divinity. Instead, you are instructing yourself to become aware of your sacred essence. And you are learning this in the theater of human experience. Heavenly truth prevails. As spiritual immortal beings, accept that in spite of appearances, there is an unrelenting order to the universe that you can trust. In the end, you will, you will all survive, learn, grow, and reunite with your Creator. How this unfolds is up to you and determined by you. The way back to God is through the school of life, which you pass through as many times as you need to in order to learn. In spirit, you are timeless. Patriji. இதனுடைய தமிழாக்கம் எல்லாம் தெய்வீக வரிசையில் உள்ளது. இரண்டாவது பாகம். வாழ்க்கை கடினமாக இருக்கும் பொழுது கடவுள் உங்களுக்கு எதையும் கற்பிக்க முயலவில்லை. படைப்பாளர் உங்கள் தெய்வீக தன்மையை மட்டுமே அங்கீகரிக்கிறார். மாறாக உங்களின் புனிதமான சாரத்தை பற்றி அறிந்து கொள்ளுமாறு நீங்களே அறிவுறுத்துகிறீர்கள். மேலும் மனித அனுபவத்தின் அரங்கில் இதை கற்றுக்கொள்கிறீர்கள். பரலோக உண்மை மேலோங்குகிறது. ஆன்மீகவாதிகளாக அழியாத மனிதர்களாக தோற்றங்கள் இருந்த போதிலும் பிரபஞ்சத்தில் நீங்கள் நம்பக்கூடிய ஒரு இடைவிடாத ஒழுங்கு உள்ளது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இறுதியில் அனைவரும் உயிர் வாழ்வீர்கள், கற்றுக்கொள்வீர்கள், வளர்வீர்கள் மற்றும் உங்கள் படைப்பாளருடன் மீண்டும் இணைவீர்கள். இது எவ்வாறு வெளிப்படுகிறது என்பது உங்களுடைய உங்களுடையது மற்றும் உங்களால் தீர்மானிக்கப்படுகிறது. கடவுளிடம் திரும்புவதற்கான வழி வாழ்க்கை பள்ளியின் வழியாகும். அதை நீங்கள் கற்றுக்கொள்வதற்காக எத்தனை முறை வேண்டுமானாலும் கடந்து செல்கிறீர்கள். ஆன்மாவில் நீங்கள் காலத்தால் அழியாதவர்.
இது மாஸ்டர்ஸ் பத்ரி சார் நமக்கு கொடுத்திருக்கிற அற்புதமான தகவல். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டோம், நாம அழியாத ஆன்மாக்கள்னு நமக்கு தெரியும். எல்லாமே நாம இந்த பூமியில கற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த பூமியோட பூமி என்ற இந்த பள்ளிக்கூடத்துக்கு நாம வந்திருக்கோம் அப்படின்றது தெரியும். எல்லாமே அந்த தெய்வீகத்தின் வழியில தான் நடந்துட்டு இருக்கு, எதுவுமே மாறா நடக்கல அப்படின்றதும் நமக்கு தெரியும். இங்க தெய்வீகத்தின் வழி அப்படின்றது நம்ம மறுபடியும் மற்ற கடவுள்மார்களையோ இவங்களையோ சார்ந்து நடக்கல, அவங்கதான் நம்மளை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்றதும் கிடையாது. நாமளும் அதனுடைய அவர்களுடைய ஒரு அம்சம்தான். அதுல இருந்து வந்த ஜீவாத்மாக்கள் தான் நாம், அந்த பரமான்மால இருந்து வந்த ஜீவான்மாக்கள் தான் நாம கூட. அப்ப நமக்குள்ளேயும் இருக்கிறது அதே தெய்வீகம் தான். அதை தான் நம்மளை வழி நடத்திட்டே இருக்கு. எதுக்காக வழி நடத்துது அப்படின்னு சொன்னா, இன்னும் நிறைய விஷயங்கள் அந்த ஜீவான்மாவும் ஒரு பரமான்மாவா ஆகணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பூமின்ற பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கு. அப்ப இங்க இந்த பள்ளிக்கூடத்துக்கு வர்றப்போ கிடைக்கிற ஒவ்வொரு அனுபவமுமே அது கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பா நினைச்சு அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கு நம்மளுடைய ஆன்மா. அதுக்கு ஒரு உடல், பூமியில வாழணும், இந்த பூமியில வாழணும் அப்படின்னா நமக்கு ஒரு உடல் தேவை. அதனாலதான் அது உடல் எடுத்துட்டு வந்திருக்கு. அப்ப நம்மளுடைய ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு செயலுமே எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்ம எடுக்கிற ஒவ்வொரு டெசிஷனுமே எப்படிப்பட்டது அப்படின்னா, நாம உள்ள என்ன சிந்திக்கிறோமோ, எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்படிதான் வெளியில வருது. எதுவுமே தானா வரல. இது எல்லாமே தெய்வீகத்தின் வழிதான். அந்த தெய்வீகம் எங்க இருக்கு? நமக்குள்ளேயே தான் இருக்கு. அதன்படிதான் இங்க வெளியில நடக்குது. சோ நாம என்ன குடுக்கிறோமோ, நாம எதை வெளிப்படுத்துறோமோ அதனையே தான் நாம திரும்பி பெறறோம். இங்க எப்படி வெளிப்படுத்துறோம்? ஒரு சிந்தனை மூலமா நம்ம வெளிப்படுத்துறோம், ஒரு செயலின் மூலமா வெளிப்படுத்துறோம். அது எல்லாமே தான் மறு வெளியில நமக்கு ஒரு படமா உருவாகி நமக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதே தான் நாம திரும்பியும் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். சோ இது எல்லாமே ஒரு தெய்வீகத்தின் வழியில தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நம்ம அழகா நமக்கு ஒரு புரிதலை கொடுக்குது. இன்னைக்கு பார்த்தோம்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள் வந்து நாம என்ன சொல்றோம், இது நான் பிரச்சனையில இருக்கேன், மறுபடியும் இன்னொரு புது பிரச்சனை, இதையும் இப்பவே கத்துக்கணுமா, நான் இப்பவே இந்த கடவுள் எனக்கு கொடுக்குறாரே அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஆக்சுவலா அவர் எதுவுமே நமக்கு கொடுக்கல. அந்த இடத்துல கடவுள் என்ன பாக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீ அந்த நிலையில இருக்கியா இல்லையா, அந்த ஆன்மீ ஆன்ம நிலையில இருக்கியா இல்லையா, நீ ஒரு ஆன்மா என்றதை உணர்ந்திருக்கியா, நீயும் என்னுடைய எனக்கு சமம் அப்படின்னு சொல்றதை புரிஞ்சுக்கிட்டியா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும்தான் அந்த படைப்பாளர் பாக்குறாரே தவிர்த்து, அதை மட்டும்தான் அவர் ஏற்றுக்கொள்றாரே தவிர்த்து வேற எதையுமே அவர் பாக்குறதே கிடையாது. அவரு நமக்கு இன் இன்ஃபேக்ட் நாம என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த புனிதமான சாரத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நாம இன்னும் எஸ் கற்றுக்கோ, இன்னும் கத்துக்கோ, இதை கத்துக்கோ, அதை கத்துக்கோ அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே தான் நாம கிரியேட் பண்ணிக்கிற விஷயங்கள் தான் இது எல்லாமே இந்த பூமியில.
அப்போ நாம எங்க கத்துக்கணும்னு வந்திருக்கோம்? இந்த மக்கள் ஒரு எதையாவது ஒரு கத்துக்கணும்னு ஒரு ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி இந்த மனித அனுபவம் அப்படின்ற இந்த அரங்கம் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். மனித அனுபவத்தின் அரங்கம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு தியேட்டர், இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுல நம்ம கத்துக்கணும். இப்போ ஒரு கிரிக்கெட் விளையாடணும்னா நான் கிரிக்கெட் கிரவுண்டுக்கு போனாதான் கத்துக்க முடியும். வீட்டுல கிரிக்கெட் விளையாடினா எப்படி இருக்கும்? சும்மா டொக்கு டொக்குன்னு கிட்ட கிட்ட தான் அடிப்போம். ஜோரா அடிச்சோன்னா அம்மா என்ன சொல்லுவாங்க? ஏய் டிவி உடஞ்சு போயிடும், கிளாஸ் உடஞ்சு போயிடும், கண்ணாடி உடஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ போய் கிரவுண்ட்ல கத்துக்கணும். அந்த மாதிரி ஒரு கிரவுண்டு தான் இந்த பூமி அப்படின்ற இந்த மனித அனுபவம் நிறைஞ்ச இந்த அரங்குல கத்துக்கிறதுக்காக நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். அப்ப பரலோக உண்மை அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுதான் நீடிச்சு இருக்கு. அந்த அந்த இடத்துல நாம எப்படி இருக்கோம் அப்படின்னா, நாம ஆன்மீகவாதிகளா இருக்கோம் இருக்கோம்னு நமக்கு தெரியும். அழியாத மனிதர்கள் அப்படின்றதையும் தெரியும். நமக்கு நிறைய தோற்றங்கள் இருக்கு அப்படின்றது தெரியும். இதையும் தாண்டி நாம பிரபஞ்சத்துல நம் நம்பக்கூடிய ஒரு முயற்சி, ஒரு விஷயம், ஒரு டிசிப்ளின் அப்படின்றது இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நாம ஏற்றுக்கொள்ளணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி மாஸ்டர்ஸ், நாம ஏற்றுக்கொள்றது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நிக்குது. எத்தனை பா விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஆனா எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் நம்மளை நாம ஏத்துக்கணும் அப்படின்றதுதான் வருது. இங்க நம்மளை நாம ஏத்துக்கணும் அப்படின்றது நாம் பௌத்திகமா எப்படி இருக்கோமோ அதையும் ஆக்செப்ட் பண்ணணும். அதே ஆன்மீகம் ரீதியா பார்க்கும் பொழுது நான் ஒரு ஆன்மா அப்படின்றதையும் நாம ஏத்துக்கணும். ஏன்னா இது எல்லாத்தையுமே நாம ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நாம முன்னேறி செல்கிறோம். இதையெல்லாம் கற்றுக்கொள்வதற்காக தான் இந்த அரங்கம், பூமின்ற இந்த அரங்கத்துல நாம டிக்கெட் போட்டு வந்திருக்கோம். இந்த படத்தை பாக்குறதுக்கே என்னதான் சொல்லியிருக்காங்க, என்னதான் பண்ண போறோம் அப்படின்றத பாக்குறதுக்கே நாம தான் டிக்கெட் போட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அப்ப நாம தானே இங்க எல்லாத்தையுமே டைரக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சிட்டோம். ஆனாலும் பற்று இருக்கு. அந்த பற்றை தான் ஃபர்ஸ்ட் விட சொல்றாங்க. நெக்ஸ்ட் எல்லாமே இது நடக்குதுன்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாருமே ஃபைனலா பார்த்தோம்னா நாம வாழ்ந்துட்டு தான் இருப்போம், ஏ கற்றுக்கொள்றோம் அண்ட் வளர்றோம். இது எதுவுமே நடக்காம போகவே போகாது, எல்லாமே நடக்கும். மறுபடியும் நாம போய் அந்த கிரியேட்டரோட அந்த பரமான்மாவோட இணைவோம். இணைவோம்னா நம்ம அந்த கூட்டத்துல போய் நாமளும் ஒன்னா நாம இருப்போம். மறுபடியும் அந்த இடத்துல போய் ஐக்கியமாறது கிடையாது. அதற்கு நிகரா நாமளும் அந்த இடத்துல நாம போய் இருப்போம். இது எப்படி நடக்கும் அப்படின்றதுதான் நாமளே இதை தீர்மானிக்கிறோம். இன்னைக்கு வரலன்னா நாளைக்கு நாம கண்டிப்பா இதெல்லாமே சாதிச்சுட்டு போய் உட்கார வேண்டியதுதான். இன்னைக்கே பண்றோமா நாளைக்கே போ பண்றோமா அப்படின்றது நம்மளுடைய சாய்ஸ் தான். அது யாருமே நமக்கு சொல்றது கிடையாது.
இதுக்கு ரிட்டர்ன் போறதுக்கு ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு ட்ரெயின், ஒரே ஒரு டிக்கெட். அது என்ன அப்படின்னா நாம இந்த பூமியில படிச்சாதான் உண்டு, வேற வழியே கிடையாது அதுக்கு. சோ அதுக்கு நாம இந்த ட்ரெயினை பிடிச்சாதான் போ. அந்த ஊருக்கு ஒரு ட்ரெயின் தான் இருக்குன்னா நாம என்ன பண்ணாலும் அந்த ட்ரெயினை போய் பிடிச்சிருவோம் இல்லையா, போகணும் அப்படின்னு நினைச்சிருக்கும் போது. அதே மாதிரிதான் நாம ரிட்டர்ன் போகணும், நாம அந்த நிலைக்கு போகணும் அப்படின்னா நமக்கு இந்த வாழ்க்கை பள்ளி மட்டும்தான் ஒரு வழி, வேற வழிகளே கிடையாது. அதை நாம கற்றுக்கொள்ற வரைக்கும் நாம எத்தனை முறை வேணும்னாலும் நாம வந்து போகலாம். அதே எப்படி நாம அந்த ட்ரெயினுக்காக டெய்லி ஒரு வாட்டி தான் அந்த ட்ரெயினை அடு இன்னைக்கு ஏற முடியலையா நாளைக்காவது ஏறி போய் சேர்ந்துடுறேன்ப்பா நான் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதேதான் எத்தனை முறை வேணும்னாலும் நாம இந்த பூமிக்கு வரலாம் போலாம். நமக்கு அவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, அவ்வளவு டைம் கொடுத்துருக்காங்க. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் நாம அந்த இடம் போய் சேர்ந்தே ஆகணும். அப்ப நாம எப்படி இருக்கணும், எப்படி யோசிக்கிறோம்? இன்னைக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு யோசிச்சு நாம எவ்வளவு டென்ஷன் எடுக்கிறோம். ஐயோ எப்படி போய் எப்படாப்பா முடியும்னு. இல்ல, நமக்கு அந்த டைம் அப்படின்றது இருக்கு. அதே சமயத்துல இன்னைக்கு போறோமா நாளைக்கு போறோமான்ற ஃப்ரீடமும் நமக்கு தான். இன்னொரு நாள் நம்ம இங்க இருக்கணும் அப்படின்னா இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கிறோம். பட் ஃபைனலா நாம அங்க போறோம். போறது அப்படின்றது கேரண்டி, இன்னைக்கா நாளைக்கா அப்படின்றதுதான் மெயின் விஷயமே. அதை எப்படி கத்துக்கிறோம்? ஏன்னா இந்த எல்லாமே இந்த தியேட்டர்ல நாம கத்துக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த ஒரு வழிதான் இருக்கு. நாம ஆன்ம நிலையில நாம அழியாதவங்க அப்படின்றதும் நமக்கு தெரியும். இது அப்ப எல்லாமே இந்த தெய்வீக வரிசையெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு நமக்கு எவ்வளவு ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியா ஒவ்வொரு பாயிண்டா நமக்கு இன்னைக்கு சார் சொல்லியிருக்காரு பாருங்களேன். பல மாஸ்டர்ஸ் இந்த இதே விஷயத்த நமக்கு சொல்றாங்க அப்படின்றத கூட நம்ம பார்த்துட்டே தான் வரோம் ஒவ்வொரு நாளுமே. வேற ஒரு புத்தகம் படிக்கும் பொழுது நமக்கு இதே தான் சொல்றாங்க. நீங்க உங்களுக்கு அழிவு அப்படின்றதே கிடையாது, ஆன்மாவுக்கு அழிவு அப்படின்றதே கிடையாது. நாம எப்பவுமே நீ இந்த பூமியில நாம வாழலாம், வந்து போகலாம். நாம ஆன்மாக்களாக ஆறத்துக்கு தான், நாம அந்த பரமான்மாவா ஆறத்துக்கு தான் நாம இந்த பூமிக்கு வரோம். ஜீவான்மாக்களா இந்த பூமிக்கு வர நாம பரமான்மாவா உயரணும் அப்படின்றதுக்காகத்தான் அப்படின்றது நமக்கு சொல்லிட்டே இருக்காங்க. ஏன் திருமந்திரத்துல கூட நாம இதை பார்த்துட்டு தான் வரோம் ஒவ்வொரு நாளுமே. இது நாம இது எல்லாத்தையுமே தாண்டணும். தவம் ஒண்ணுதான் இருக்கு, அந்த தவம் கூட எப்ப பண்ண வேணாம் அப்படின்றதையும் நாம பார்த்தோம். நம்ம எந்த நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறமா அந்த தேவ தவம் கூட தேவை கிடையாது அப்படின்றது. அப்ப சத்தியம் அப்படின்றது யாரு சொன்னாலும் மாறல அப்படின்றது நமக்கு புரியுது இல்லையா? இது எவ்வளவு சத்தியமான விஷயங்கள் அப்படின்றதுக்கு தான் நான் இதை சொல்ல வரேன் உங்களுக்கு.
காலத்தால மாறாதது, எந்த காலத்திலும் மாறாம இருக்கிறது தான் சத்தியம் இல்லையா? அப்ப இது எந்த காலத்திலுமே மாறல. சித்தர் காலத்திலயும் இதே தான் சொல்றாங்க, இந்த காலத்துக்குமே அது பொருந்தது, எல்லா காலத்துக்குமே அது இருந்திருக்குன்னா, இப்ப திருமூலர் அப்படின்றவர் மூவாயிரம் வருடங்களுக்கு வாழ்ந்தாரு. இப்ப அவர் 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 வந்து தோற்றம் வந்து முடிஞ்சு போய் பல வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போதைக்கும் அது கரெக்டா இருக்கே. அப்ப எவ்வளவு சத்தியம், எவ்வளவு உண்மையான ஒரு விஷயத்த நாம படிச்சுட்டு இருக்கோம், எவ்வளவு உன்னதமான ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும் இந்த தியானத்துக்கு பின். சோ ஒவ்வொரு நாளுமே நாம நாள் தவறாமல் கலந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். மாஸ்டர்ஸ், எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த பிஎம்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நாம் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பார்க்கலாம். நம்ம கிரகலட்சுமி மேடம் எவ்வளவு அழகா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மந்திரமா எடுத்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு வராங்க அதனுடைய பொருளை.
இணையத்தில் இணைந்திருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற ஒரு பிரிவுல காலை தியான மலர்ல நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரத்தை கொண்டு வரும்போது அதனோட தலைப்பு, இந்த தலைப்பு தான் அந்த மந்திரத்தோட மொத்த சாரத்தையும் சொல்ற மாதிரி இருக்கும் இல்லையா? இன்னைக்கான தலைப்பு கூட்டுப்புழு வாழ்க்கை. இந்த கூட்டுப்புழுன்னு நமக்கு தோணும் போது நிறைய தடவை நமக்கு தோணும், அதாவது இந்த புழு வந்து தன்னை சுத்தி ஒரு வலையை பின்னிட்டு அதுக்கப்புறம் அது பட்டாம்பூச்சியா மாறப்போகுது, தனக்குள்ள ஒரு மாற்றத்தை உணர்றதா நம்ம கூட்டுப்புழு வாழ்க்கைன்னு நினைச்சிருப்போம். ஆனா இந்த தலைப்புல அந்த தலைப்பு அது சொன்னாலுமே அவர் அதை மாதிரி சொல்லலை. அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து வாழ்க்கையில நம்ம நிறைய பிரச்சனைகளை நம்மளை சுத்தி நம்மளே கட்டிக்கிறோம், அப்புறம் அதுல இருந்து வெளியே வர தெரியல. இதே ஒரு சிலந்தி பாத்தீங்கன்னா அழகா வலை கட்டுமா, ஆனா அந்த வலையில அது சிக்காது. அதுக்குன்னு ஒரு பாதை வச்சிருக்கு, அதுல மட்டும்தான் அது நடக்கும். மத்த பூச்சிகள் சிக்கிறதுக்குன்னு ஒரு பாதை இருக்கும். ஒரு சிலந்திக்கு கூட அந்த ஞானம் இருக்கு. ஆனா நம்மளே நம்ம பிரச்சனையை உருவாக்கிட்டு அதுல இருந்து வெளியே வர முடியாத ஒரு கூட்டுப்புழு வாழ்க்கையில நீங்க இருக்கீங்க அப்படின்னு தான் இந்த தலைப்புல அவர் வந்து தெரிவிக்கிறாரு. இப்ப அந்த பாடலை பார்ப்போம். விடிவது அறியார், வெளிக்காண மாட்டார், விடியில் வெளியில் விழிக்கவும் மாட்டார், கடியதோர் உள்நிமை கட்டுமீன் காண்மீன், விடியாமை காக்கும் விளக்கதுவாமே அப்படிங்கிறார்.
விடிவது என்ன? விடியறது. விடியறதுன்னா என்ன? ஒரு வெளிச்சம் வருது, ஒரு இருள் போகுது. இருளுன்றது அஞ்ஞானம்னு எடுத்துக்கிட்டோம்னா விடியறதுன்றது நமக்கு ஞானம். அதை தெரிஞ்சாது அவங்களுக்கு அப்படிங்கிறாரு. இது நம்ம தூங்கி எந்திரிக்கவங்க கூட சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேட்டா படுக்கிறது, லேட்டா எந்திரிக்கிறது, வாழ்நாள்ல சூரிய உதயத்தை கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்க வெளி காண மாட்டார் அப்படின்னா என்ன நடக்குது? வெளிங்கிறது இந்த இடத்துல ஆகாயத்தை எடுத்துக்கலாம். அதாவது என்ன சூன்ய நிலையில இருக்க அந்த பிரபஞ்ச சக்தியை புரிந்து கொள்ளவே மாட்டாங்க. புரியறதுல முதல்ல அது இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க விடிவதும் அறியார், வெளிக்காண மாட்டார், விடியில் வெளியில் விழிக்கவும் மாட்டார்ன்றாங்க. நம்ம நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நம்ம முழிச்சுட்டு தானே இருக்கோம் அப்படின்ட்டு. சாதாரணமா கண்ணு முழிக்கிறது முழிக்கிறது இல்லை. நம்ம இப்ப வாழறது கூட உண்மையிலே வாழ்க்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு விழிப்பு நிலை நமக்கு எப்பவுமே இருக்காது. ஓஷோ அடிக்கடி சொல்வாரு, தூங்கியே நீங்க முடிச்சிடுறீங்க வாழ்க்கைய, வாழவே இல்லை அப்படிம்பாரு. நம்ம தூங்கலையே முழிச்சுதான் இருக்கோம்னு நினைப்போம். இல்ல, என்னைக்கெல்லாம் அந்த ஞானம் இல்லாம ஒரு வாழ்க்கையை வாழறோமோ நம்ம தூங்கியே தான் வாழ்க்கை முடிச்சிடுறோம். இதையும் அவங்க சொல்றாங்க, விடியில் வெளியில் விழிக்கவும் மாட்டார். ஒண்ணு ஞானம் இருக்குன்னு தெரியாது, அந்த சக்தி இருக்கணும் தெரியாது. அங்க அவங்களால விழிக்கவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. எப்ப பார்க்க முடியும்? கண்ணு இருந்தாதான். அதுவும் அவங்களுக்கு திறக்காது. எந்த கண்ணு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடியதோர் உள்நிமை கட்டுமீன் காண்மீன். கடியதோர் அப்படின்னா ஒரு கொடுமையத்தான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு உள் நிமைன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, அகக்கண்ணுக்கு இமை கிடையாது. ஆனா அது இமை இருக்குன்னு இதுல சொல்றாரு. ஏன்னா அப்படி ஒரு கொடுமையை நம்ம நிகழ்த்துறோம். உள்ள இருக்கிற அகக்கண் எப்பவுமே திறந்திருக்கு. அதை பார்க்க நம்ம அந்த நிலைக்கு போகாதப்போ ஒரு கொடுமையான நிலையை கொண்டு வர்றோம். அத அக ஒரு நிமை இருக்கிற மாதிரி இமை இருக்கிற ஒரு நிலைக்கு, இமைனா என்ன ஆகும்? மூடிட்டு இருக்கோம். கட்டுமீன் காண்மீன், அதை கட்டி வச்சிருக்கோன்றாங்க. நமக்குள்ள இருக்க ஆன்ம சக்தியை நம்ம புரிஞ்சு கொள்ளாம அது வெளிவராம கட்டி இருக்கு. அந்த கட்டை நீ பாக்குறது கூட கிடையாது. விடியாமை காக்கும் விளக்கது வாமேன்றார். இப்ப விடியாமைன்னா நம்ம என்ன சொல்றோம்? விடியவே இல்லை. விடியாம இருக்கிறதுக்கு விளக்கு எதுக்கு? விடிஞ்சவங்களுக்கு தான் அந்த விளக்குன்றது ஒரு விடிவை தர்றதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ எதுக்காக அந்த விளக்கு உனக்கு தெரியல, உன்னோட அகக்கண் ஏன் திறக்கல? ஏன்னா நீ அந்த நிலையில இருக்க, அந்த விடியாமைய அதுதான் காப்பாத்துதுன்ற. அந்த மூடி இருக்கிறதுனால அந்த விளக்கு தான் உன்னோட விடியாமை தன்மையை கொண்டு வந்து கொடுக்குது. விடியாமையை யாராவது காப்பாத்துவாங்களா? விடியறது வேணும்னு நினைப்போம். நீ முழிக்கவே இல்லாம உன்னை அப்படியே அந்த நிலையிலே வச்சு காக்கிறது எதுனா உன்னோட அகக்கண்ணுக்கு ஒரு நிமை, அதாவது இமைய கொடுக்கிற விஷயம்தான். அப்படின்னா நம்ம என்ன பண்றது?
எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தியானம் மட்டும்தான். நீங்க எந்த சொசைட்டிக்கு போனாலும் சரி, திருப்பியும் திருப்பியும் சொல்லுவாங்க, அமைதியா உட்காருங்க, உங்களுக்குள்ள பாருங்க, இதைத்தான் சொல்லுவாங்க. வேற வழி கிடையாது. அந்த தியானத்துல உட்கார்ந்த பிறகு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கலாம், ஒவ்வொரு நிலைகள் இருக்கலாம், ஒவ்வொரு நேரம் இருக்கலாம், அது வேற. ஆனா அதுல உட்காராம நீ கண்டுபிடிச்சிருவேன்றது யாராலையும் நடக்காது. சில பேர் தியான நிலையை பாடலாவும் நடனமாவும் கவிதைகளாக கூட கொண்டு வராங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த நிலையில மனமற்ற நிலைக்கு போவாங்க. மனமற்ற நிலைக்கு நீங்க போனீங்கன்னா ஒரு மீரா மாதிரி பாடியே, ஒரு கபீர் மாதிரி எழுதியே உங்களால அந்த மனமற்ற நிலைக்கு போக முடியும். அப்ப அந்த நிமை திறந்திருக்குன்றத நம்ம புரிந்து கொள்ள முடியும். அவரோட ஆதங்கத்தை இந்த பாடல் சொல்ற மாதிரி இருக்கு. கூட்டுப்புழு வாழ்க்கை தான் நீ வாழற, இன்னும் நீ பட்டாம்பூச்சியா வெளியே வரவே இல்லைன்னு. பட்டாம்பூச்சியா வெளியே வந்தா கீழே இருக்கிற பூமியோட நமக்கு தொடர்பு இருக்காது. உண்மையிலேயே வெறும் வண்ணங்களோட தான் நமக்கு தொடர்பு இருக்கும். அந்த பூமியும் தாண்டி போற வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் இல்லையா? இந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை பாருங்க, இன்னும் கொஞ்சம் நமக்கு புரியும். விடிவது அறியார் வெளிக்காண மாட்டார். தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு புரியல. விடியில் வெளியில் விழிக்கவும் மாட்டார், சொன்னாலும் புரியல. நிறைய பேர் நம்ம நினைப்போம், சொல்றோம் கேட்க மாட்டாங்களே, நமக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும். அது அந்த காலத்துல இருந்து இருக்குதுன்றதான் இந்த பாடல் சொல்லுது. எல்லாராலும் இதை உள்வாங்க முடியுமா? கடியதோர் உள்நிமை கட்டுமின் காண்மீன். அந்த உள் நிமைய ஒரு கொடுமையான விஷயமா கட்டி வச்சிருக்காங்களே, அதை பார்க்கும் போது அவருக்கு தோணுதான், விடியாமை காக்கும் விளக்கு அதுதான். இதுதான் உன்னோட அறியாமையிலேருந்து வெளியே வராம ஒண்ணு அங்க காப்பாத்தி, அதாவது இங்க காக்கிறதுன்றது இல்ல, சிறை வச்சிருக்கு. ஆனா அதை விளக்குன்னு தான் சொல்றாரு. அது கூட ஒரு விளக்கா? ஏன்னா பிரபஞ்சத்துல எதுவுமே நன்மை தீமைன்னு இல்லை இல்லையா? எல்லாமே அதுக்கு சரிதான், எல்லாமே கரெக்டு தான் அவங்கவுங்க நிலைக்கு. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அறியாமை விளக்கு கூட ஒரு விளக்குன்னு அவர் சொல்ற மாதிரி இருக்கு. ரொம்ப அருமையான பாடல். இந்த பாடலை உங்க கூட சே பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.
ரொம்ப அழகா இருந்தது மேடம் இன்னைக்கு பத்ரி சாரோட பதிவும் கூட. இன்னைக்கு எனக்கு தியானத்துல ஒரு அனுபவம் வந்தது. அதை நான் சொல்லலாமான்னு நினைக்கிற நேரம் கரெக்டா அந்த பதிவு வந்திருக்கு. பார்ப்போம், இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். லைவ் கட் பண்ணிக்கிறேன் மேடம்.